படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடிவன் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி உங்களுடைய உங்களுடைய எலெக்ஷனுக்கு கூட சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் பில் இல்ல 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 அது நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட இல்ல இல்ல நீர்
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ.
சரி.
போய் எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி ஜெப்னால செருப்படி வேண்டாங்க.
நான் சொல்ற கேளு, உம்மை மாதிரி வரையில விளங்கல.
நீங்கள் அடி வேணுங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி. படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கை சனங்க சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னவர் தான் எங்களுடைய இளங்கு ரெண்டு கோடி இருபது.
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டன அடி வேண்ட படிக்க இன்றைக்கு ஆனால் முன்னைய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி காண்டி முந்திய இல்ல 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 ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும். அது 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 வந்து நீங்க மட்டும் புலவல இல்லையா புரிஞ்சுக்கீங்க.
அதுல வீடியோ வந்து என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கறது கதை கேட்கல.
கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்தியா நிர்வாகம் கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது
செருப்பு மாலையெல்லாம் அடி வந்து கொண்டு போவார்.
மைக் அடி பாடுமா,
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
மைக் அடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
வணக்கம் ஆ இப்ப நாங்கள் என்னதை பற்றி பார்க்க போறோம்னா யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங்.
வணக்கம் ஜெகன்.
ஏற்கனவே முன் உறுப்பினர்கள் சண்டை போட ஏற்கனவே முன்னே காணொலியில சொன்னாங்க, நாங்கள் இந்த இந்த காணொலியை போட்டா பிறகு இதை போடுவோம்.
ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் சண்டை போட்டு கொண்டு இருக்கு
அதை அப்லோட் பண்றதுக்கு இந்த காணொலி வந்து ஒரு பெரிய ஒரு காரசாரமா அமைஞ்சு இருக்கு.
வந்துட்டு
என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனும் மோ நேருக்கு நேரம் மோதி இருக்கு மோதி இருக்கு.
தனிப்பட்ட ரீதியில தங்களை தனிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இங்க கொண்டு காய்ச்சி கொண்டு இருக்கு.
உண்மையா அது பிள்ளையான விஷயம் வேண்டாம். இவ அவரால் சொல்றாரு அவருக்கு மண்டை பழுதுண்டு.
ஏற்கனவே ஒரு அதுல வந்து இன்னொரு பாராளுமன்ற அமைச்சர் ஐயா ரெண்டு மைக்கையும் ஓப்பன் பண்ணி போட்டார்.
பெண்கள் தொடர்பாகவும் தவறா பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த
இது தனிப்பட்ட ரீதியில் ஒருத்தர் இழந்து பேசுவதற்காக இன்னொரு பெண்களோட தொடர்பு இருக்கின்றது. பெண்களை என்னடா தேவையில்லாம காய்க்கிறீங்க?
தேவையில்லாம நிக்கிறீங்க. சரி, ஓகே. இப்படியான விமர்சனங்கள் சமூகத்துல வந்து அந்த காணொலியை நாங்க நினைக்கிறோம், பார்த்துக்கொள்ளுங்க, முடிவெடுத்துக் கொள்ளுங்க.
நேரடியாக போட்டு வரோம், நீங்களே பார்த்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் சனங்களே.
நன்றி, வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா ஐநூத்தி இருபத்தி நாலு மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிறேன் ஒரு அமைச்சாளர்.
ஆ
இன்னொரு இருநூறு மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஏன் என்ன பொதுமக்கள்கிட்ட மயிலடி கொடுக்கிறேன்றா என்னுடைய கேள்வி.
மைக்கு கொடு.
ஓ மயிலடி ஓ மயிலடி ஹாபர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குறன்றா என்னோட கேள்வி. அதை ராஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் ஒன்றும் செய்யலாது.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை புள்ளியா வழிநடத்தக்கூடாது. நான் சொன்ன விடயம் வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து அஞ்சூறு மில்லியன் ரூபாயை புங்குடுதீவுக்கு ஒதுக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்கு.
ஓ
அது புள்ளியாட்டுவானுக்கு அது அப்படி சொல்லி ஊடகத்திலேயும் வந்திருக்குது.
ஆ
எனவே அதுதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை
இல்லை ஒன்று
இல்ல இல்ல ராஜீவன், என்னடா நீங்கள் உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இதை மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
வழங்கி பிள்ளையா வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த இந்த ப்ரொஜெக்ட்ல இருபத்தி மூன்றாம் பக்கத்துல இல்லாத அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன்.
அர்ஜுனா சரி அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிப்பிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம அஞ்சூறு மில்லியன் எங்க இருந்து வந்தது?
அர்ஜுனா
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு புத்தகத்திலையும் இல்லை என்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு அஞ்சூறு மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறான்றதான் நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் இருங்க அர்ஜுனா.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
அந்த நிதி வந்து அமைச்சுக்கு தானே டிசிசி தானே.
சரியா? ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டா, நாங்கள் நேரடியாக சரியா?
காட்டுமோ உங்க எடுத்து காட்டும் அஞ்சூறு மில்லியனை சும்மா போய் சொல்லக்கூடாது சார்.
இல்ல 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 கொஞ்சம் கொஞ்சம் ஐநூறு இல்ல ஐநூறு மில்லியன் தேவைப்படுது தானே.
அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல ஜனாதிபதி
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா கொஞ்சம் இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா ஐநூறு மில்லியன் வேணாம்னு?
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க அதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்துல இல்லாம சரி, அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது தான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன் நீங்க புலப்படுறீங்கன்னு நான் கேட்கிறேன். அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதை நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது வந்து ஒரு விஷயம்.
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல, உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறேன், உங்களால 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 கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற ஸ்ரீதர், உங்களால கதைக்க முடிஞ்சது உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
இதுல இல்ல நீங்க பாவிச்சிருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து இப்ப இல்ல இல்ல
நீங்க தாராளமா உரிமை இல்ல, நான் நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை.
தேர்தல் நெருங்குற நேரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேச முடியுமா? இந்த.
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை நம்ம நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதற்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம், அதை சொல்லியும் இருக்கிறோம். தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.
காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை இலங்கையில சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னதுதான் எங்களுடைய இலங்கை
ஹலோ, டிசிசியிலேருந்து ஸ்ரீதரன் வெளியேற்றம். போட்டார். இங்கே வந்து அதிகாரிகளை கேவலப்படுத்தி கதைக்கிறது, அதிகாரிகளை வலிந்து இழைக்கிற சம்பந்தமாக
ரெண்டு கோடி அதுல வீடியோ வந்துருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் எங்க உள்ள சொல்லுங்க.
தலைவரும் அதில் கவனத்தில் கொடுக்கலன்னு வெளியேறிட்டார்.
நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது
பதினஞ்சு.
குமரன்
மக்களுடைய பிரச்சனை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
மைக்கடி பாட்டுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறேன். மக்களுடைய பிரச்சனையை நான் கரண்ட் பில் கொடுக்கல, விளங்கிக் கொள்ளுங்க.
மைக்கடி பாட்டு.
முதல்ல அது தெரியும் உங்களுக்கு.
அது ஊர்த்தியான சொல்லு. நாள் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேலை சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் வந்து நீங்க பாராளுமன்ற காய்ச்ச கன்சார்ட்ல இருக்கு பாப்போமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் வேணுமெண்டா கதைப்பமா?
மைக்க நிப்பாட்டுகளே.
மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் வேணுமெண்டா அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது
இங்கே
இல்ல இல்ல
பதினோரு பதினோரு நான் கேட்கறது பத்தொன்பது குடும்பம் இருக்கு.
அர்ஜுனா,
அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வார சரியா?
ஜிஏவோட சேர்ந்து ஆளுநரோட என்ன நீங்கள் கதைக்கிறதே இல்லை.
கொஞ்சம் பாராளுமன்றத்துல பாருடா, பாராளுமன்றத்துல போய்
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி
ஒரு நாளும் இல்லை.
பாருங்க.
கொண்டு இங்க வந்து
கிளிநொச்சி பெண்களுடைய
ஏய்
செருப்படி
வீடியோ எடுத்தா நான் தெளிவா சொல்றேன். என்னடா அந்த
அர்ஜுனா, இங்க பாருங்க அர்ஜுனா.
வேணாம் வேணாம். இங்க
அந்த நான்
ஏய்
வடமாநிலத்தின் பண்பை கேவலப்படுத்தி கொண்டு இங்க இருக்கிறீங்க.
எது பாராளுமன்ற காய்ச்சனோ அது சம்பந்தமான அந்த யூடியூப் எடுத்து பாருங்க. ஒரு பொம்பளை புள்ள, ஒரு ஒரு குழந்தை புள்ள அந்த வீடியோ பார்க்க மாட்டேன்.
எங்கட பெண்களை எங்கட தங்க தங்கச்சி அவமானப்படுத்தி கொண்டு கூட கதைக்கிறீங்க நீங்க.
உங்களுக்கு அது தங்கச்சி என்றால் உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேண்டியது.
தோலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
உங்கள்ட்ட தான் கத்திட்டு.
உங்களுடைய அந்த உங்களுடைய சொல்றது என்ன சொன்னீங்களா?
அடுத்தது போ,
என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட பெரிய பிஏ நீங்களே.
அடுத்தது போங்க நீ.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னண்டா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
ஆ எனக்கு எங்க ஓ நீங்க கராட்டி வளையினால் தானே. ஓ ஓ அதான் நாங்க ஜெப்னா நீங்க செருப்படி வேண்டாம்.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனென்றால் ஒரு அடி ஓடியே இப்படி கதைக்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிரும்.
ஓகே நீங்க கேக்குறது இல்ல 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 ஜெப்னானில எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம்.
சரி நீ போ குமரன்.
பெண்களோட சேட்டை விட்டது போடையும் செருப்படி வேண்டாம் தான் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம மொக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்கள்ட்ட.
ஆஹ் இன்றைக்கு முன்னியா நிர்வாகம் முன்னியா நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறது தானே.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாட்டுங்களே.
நான் எப்பயாவது உங்களோட எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா உங்க ஆண்டு
ஆஹ் உங்களை தனிப்பட்ட
உங்களை யார் யார் யார்
கத்தி கொண்டு யாருக்கு என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
இந்த தனிப்பட்ட விஷயங்களை
போற
இதெல்லாம் ஒரு எம்பியா? யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
கதைக்கிறாங்க.
வேகு விரைவில்
அமைச்சர் மெக்கெனி
சேர்கோன்
கிளிநொச்சி பக்கம்
சொல்லியிருக்கார்.
ராமநாதன்ல இருந்து சேர்கோன் ராமநாதன் இருந்த
தனிப்பட்ட அமளி
ஐயோ சொல்றதுக்கு வாய்
வரலாறுக்கு இப்படி
உமளி அடி உங்கள் பக்கம் சீரியோ.
அது அந்த பேரை இந்த இந்த இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
ஒரு இப்படி உண்டு எங்களுக்கு எம்பியா இருக்க எங்களுக்கு அவமானம். ஆ இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்களை யாழ் மக்கள் நான் ஐயா நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை.
இப்படி எங்களை யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு திரிஞ்சு கொண்டு பிறகு கதைக்கிறார் மக்கள்.
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல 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 தனிப்பட்ட எங்கட திட்டமே பாக்குறீங்க.
அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஹலோ,
வேகு விரைவில் செருப்படி வேண்ட போறாரு.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
ஆ மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி உமளி அடிங்கப்பா.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி உமளி அடிங்க.
ஐயோ
எனக்கு சொல்லலும்
சரி நிப்பாட்டுங்களா?
தனிப்பட்ட தாக்க இல்ல. ஐயோ தாக்காதவர் இங்க உத்தமர்.
தனிப்பட்ட விஷயங்களை
சரி, தயவு செய்து தயவு
உங்களுடைய வலது கை வலது கையே இப்படி செய்யுதுண்டா
இங்க தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைப்போம். என்னடா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துட்டு இருக்கிறார்கள், மக்களின் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். சரியா? ஆனால் கண்ண நை நேற்று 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 பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு.
மக்களுடைய தீர்மானம். ஓ
எனவே தயவு செய்து இப்படியா கதை கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
எனக்கு எனக்கு இல்ல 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 இல்ல.
சரிதானே ராஜீவன்? நான் அது மட்டும்தானே நான் கேட்டேன்.
இல்ல கொஞ்சம் நிலைப்பா, அந்த அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் நிலைப்பா அந்த நேரத்துல
நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி அனு கடிதம் அனுப்பினா பிறகு ஏன் நீங்கள் அதுக்கு மின்சார சபையை
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன் சரியா?
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று. ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
இதுல ஒரு அரசியல்
இப்ப கொஞ்சம் இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதி அவர் பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல.
கட்டாயம். எஸ், உங்களோட உங்களுக்கு உங்களுடைய எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு.
அப்ப நான் சரி அடே நான் அந்த சரியா அப்ப
உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வருது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி இருக்கு. இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேண்டு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர். அடேண்டு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல. நீங்கள் கன்சார்ட்ல இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட எங்கண்ட வட வடக்கு மாநிலத்தை ஆள பண்ற கவலை. ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
இப்ப நீங்க மரியா மரியா அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
உங்களுக்குரிய மரியாதை தந்து தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கேட்கறீங்க? ஓ.
நான் இவ்வளவு தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா நீங்க கொஞ்சம் அடுத்தது போகும்.
பொதுமக்களுக்கான இல்லை, அந்த இருநூற்றி நாற்பத்தாறு பயனாளிகளின் விவரம் கிடைக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம்.